இப்போ இலங்கையில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீனர்களுடைய எல்லா காரியம் நடந்துச்சு. எப்போ? காங்கிரஸ் ஆட்சி நடக்கும்போது. ஆனால் கடந்த பத்து வருஷமா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒடுங்கி அமைதியாகி விட்டார்கள். நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி செய்யும் பொழுது சீனர்களே அடங்கிட்டாங்க, சீனர்களே அடக்கப்பட்டார்கள், சீனர்களே பயப்படுறாங்க நம்ம எல்லை பகுதிக்கு வர்றதுக்கு கடல் வழியாக. ஆனால் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது சர்வசாதாரணமா வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. முழுக்க முழுக்க அந்த இலங்கையை உடைச்சதே காங்கிரஸ் ஆட்சி தான். அருமையான ஒரு நாடு, அந்த நாட்டை சுக்கு நூறா உடைச்சி அதை நேரில் போய் பார்த்தவன் நான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நேரில் போய் பார்த்துருக்கிறேன் எவ்வளவாக அந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, நல்ல நல்ல சாலைகள் எப்படி உடைக்கப்பட்டது நேரில் பார்த்தவன் நான். இதெல்லாம் யார் செய்தது? காங்கிரஸ் ஆட்சியில் நம்முடைய இராணுவ படையினர் அங்கே போய் சென்று எல்லாவற்றையும் உடைச்சி எடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ கடந்த பத்து வருஷமா பார்த்தா எந்த ஒரு நிலைக்கும் அந்த இலங்கை சீனர்களுக்கு இடம் கொடுக்காம இப்போ இந்தியர்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறாங்க. பல ஆயிரம் வீடுகள் நம்முடைய பிரதமர் அவருடைய திட்டத்தின் கீழாக இலங்கையிலே தமிழ் மக்களுக்கு அவர் கட்டி கொடுத்திருக்கின்றார். பல ஆயிரம் வீடுகள் மட்டுமல்ல, சீனர்கள் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சாலையை அங்கு போட்டிருக்கிறாங்க. புதிய சாலையை அவங்க தான் போட்டிருக்கிறாங்க. எப்படியாவது சீனர்கள் உள்ளே நுழைஞ்சு நம்ம பக்கத்தில், நம்ம இந்தியா பக்கத்தில் இருந்துட்டா அவங்களுடைய நோக்கம் என்ன, அடுத்தது இந்தியாவை தாக்குவதற்கு. அதுவும் தமிழ்நாடு பக்கத்தில் இருக்கிறாங்க. அப்போ நம்முடைய தமிழ் மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்னா, சீனர்கள் அங்கே வந்துட்டாங்கன்னா katchatheevu எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கிடுங்க, பிரச்சனை யாருன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு தான். டெல்லியில் உள்ளவங்களுக்கு கிடையாது, இல்லை கல்கட்டாவில் இருக்கிறவங்க இல்லை, பாம்பேல இருக்கிறவங்க கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் தான். இப்போ இதை தான் தமிழ் பற்றின் மேல் இருக்கின்ற அந்த நோக்கத்தோடு கூட தமிழ் மக்கள் இனிமேலும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அருமையான பிரதமர் மோடி அவர்கள் வைத்திருக்கிற திட்டத்திற்கு நாம் இணங்கி நடந்தால் நமக்கு நல்லது தானே செய்கிறாரு. அது ஏன் இப்போ செய்கிறார், ஏன் அப்போ செய்கிறார் நம்ம சொல்வதை காட்டிலும் செய்கிறாரு, நல்ல காரியத்தை செய்யும் போது ஏற்றுக்கொள்வது நல்லது தானே.